நத்தார் வாழ்த்து செய்தியை வழங்கி வைக்குமாறு மதிப்புக்குரிய வாழ்நாள் பேராசிரியர் பி. பாலசுந்தரம் பிள்ளை அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
Thank you, Miss Jency Chitran and Miss Jeevita Joseph Ravindran for your outstanding performance. Your contribution truly made this event more enjoyable. Now we warmly welcome our honorable guest, Professor P. Balasundaram Pillai, to share the Christmas message.
எங்களுடைய குறும்புதல்வர் JEBARATNAM அடிகளார்களே, ஏனைய அடிகளார்களே, பல்கலைக்கழகத்து கலைப்பீடாதிபதி அவர்களே, துறைத் தலைவர்களே, விரிவுரையாளர்களே, என் அன்புக்குரிய மாணவ மாணவிகளே, உங்கள் எல்லோருக்கும் எனது கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்மஸ் வாழ்த்து, கிறிஸ்மஸ் கொண்டாட்டமும் புது வருட கொண்டாட்டங்கள் இன்றைக்கு சர்வதேச ரீதியாக ஒரு மனித குலத்தினுடைய சகலருடைய விழாவாக அமைந்து விட்டது. சமயத்துக்கு அப்பால, இன மத மொழிகளுக்கு அப்பால இந்த கிறிஸ்மஸ் காலமும் புது வருட காலமும் ஒரு மகிழ்ச்சிகரமான காலமாக அமைஞ்சது. ஆகவே எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற கிறிஸ்தவ மாணவர்கள், மற்ற ஏனைய மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாருக்கும் எனது மகிழ்வான கிறிஸ்தவ வாழ்த்துக்கள். முந்தைய காலங்களில் இந்த தகவல் தொழில்நுட்பம் வளர்வதற்கு முதல் மிகப்பெரிய ஒரு இந்த கிறிஸ்மஸ் வாழ்த்து மடல்கள் அனுப்புகிற பழக்கங்கள் இருந்தது. இப்போ அதையெல்லாம் சுருங்கி இப்போ SMS அப்படி இப்படி போட்டு தான் நாங்கள் இப்போ வாழ்த்துகள் இருக்கிறோம். முன்னர் அந்த அதில் எத்தனையோ செய்திகள் நாங்கள் வாசிப்போம். இப்போ அந்த மாதிரி என்றும் இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் இந்த காலம் பல நாடுகளில், இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்திலும் மிகவும் மகிழ்ச்சிகரமானதும், அதாவது ஒயிட் கிறிஸ்மஸ், இந்த சினோ வருமா வராதான்னு மாதிரி ஒரு கதை இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய நாட்டில் கூட, யாழ்ப்பாணத்தில் கூட இந்த கிறிஸ்மஸ் காலம், இந்த டிசம்பர் மாதம் மிகவும் மழை பெய்து மழை முடிஞ்சிடும். எங்களுடைய யாழ்ப்பாணத்து மரபுப்படி விளக்கீட்டுக்கு பிறகு மழை வராது. விளக்கீட்டோட கிழக்கு வெளிச்சிடும். அதன் பின்னர் மிகவும் நல்ல குளிர்ச்சியான ஒரு காலநிலை இருக்கும். பள்ளிக்கூடங்கள் எல்லாம் லீவு விட்டுடும். ஆகவே ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு காலமாக இந்த டிசம்பர் பிற்பகுதி இருக்கும். எங்களோட தமிழ் சைவ மரபிலையும் திருவெம்பாவை, பிள்ளையார் கதையெல்லாம் இந்த காலத்தில் நடக்கும். ஆகவே கிறிஸ்மஸ் வாழ்த்து தெரிவிப்பதிலும் இந்த காலம் மகிழ்ச்சிகரமாக அமைய வேண்டும் என்றும் வாழ்த்தி, எங்களுடைய கிறிஸ்தவ நாகரிகத்துறை தலைவர் போல் ரொஹான் அடிகளார் மிகவும் துடிப்புள்ள ஒரு இளைஞர் தான் சொல்கிறேன், மிக துடிப்புள்ள நிகழ்ச்சிகளை ஒழுங்குபடுத்துவதில் அவருக்கு MA பட்டம் கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகங்களில் MA இன் இவெண்ட் ஆர்கனைசர் என்று ஒரு படிப்பு இருக்குது. MA BA, bachelor of event organiser, MA. எங்களுடைய பால் ரோஹான் அடிகளார் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சிகளை ஒழுங்குபடுத்துவதில் மிகச்சிறந்த ஒரு எங்களோட பல்கலைக்கழகத்துக்கே அவர் பெரிய ஒரு அசெட்டாக, ஒரு வளமாக இருக்கிறார் இந்த நிகழ்ச்சிகளை ஒழுங்குபடுத்துவதில். அத்தை ஒருவருடைய அழைப்பின் பேரில் என்னை அழைத்ததற்கு இங்கு நான் சிறு வயது காலத்தில் இருந்து ஊர்காவற்றுறை சூழ்நிலையில் வளர்ந்த நான், கரம்பன் ஊர்காவற்றுறை சூழ்நிலையில் வளர்ந்த நான், இளமை காலத்தில் ஊர்காவற்றுறை அந்தோணியார் கல்லூரியில் கல்வி பயின்றபடியால் இந்த கிறிஸ்தவ கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள், சிஸ்டர்ஸ், ஃபாதர்ஸ் அவைகளுடைய உறவுகள் எல்லாம் என்னுடன் கலந்திருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மேல் எனக்கு நிறைய பிரியம் இருக்கிறது என்றும் இந்த கிறிஸ்மஸ் வாழ்த்து செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.